Hi friends, heat stroke என்றால் என்ன, கடும் வெயிலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்று பிரபல டாக்டர் சந்திரசேகரன் அறிவுறுத்தி இருக்கிறார். தற்போது வெயில் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த வெயிலுக்கு தமிழக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து உயிரிழப்புகளும் நடந்து கலக்கத்தை தந்து வருகிறது. சென்னையை சேர்ந்த இருபத்தைந்து வயது இளைஞர் ஹீட் ஸ்ட்ரோக்கால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் ஹீட் ஸ்ட்ரோக் நம்மை தாக்காமல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்து பிரபல அவசர சிகிச்சை டாக்டர் சந்திரசேகரன் ஒரு பிரபல சேனலுக்கு பேட்டி தந்துள்ளார். அந்த பேட்டியில் அவர் சொன்னதாவது: வெப்பம் அதிகரித்து வருகிறது. ஹீட் ஸ்ட்ரோக்கால் பல பேர் உயிரிழந்து வருவதை பற்றி டிவி செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். இதிலிருந்து நம்மை பாதுகாக்க சில முக்கியமான டிப்ஸ்களை கட்டாயம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். முதலில் ஹீட் ஸ்ட்ரோக் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிக வெப்பத்தால் நம்முடைய உடலில் இருந்து வியர்வை வெளியேறும். இந்த வியர்வை நம்முடைய உடலை குளிர வைக்கும். பிறகு அதுவே ஆவியாகிவிடும். இது ஒருவித வெப்ப சமநிலையை நமக்கு உடலில் உருவாக்கும். இது ஹீட் ஸ்ட்ரோக்கில் இருந்து இயற்கையாக நம்மை பாதுகாக்கும் வழிமுறையாகும். ஆனால் இப்போது மிக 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 அதிகமாக வெப்ப அலை வீசிக்கொண்டிருக்கிறது. உடலில் சுரப்பதற்கு கூட வியர்வை இல்லாத நிலை ஏற்பட்டு வருகிறது. அதனால் தான் ஹீட் ஸ்ட்ரோக் நம்மை நேரடியாக தாக்குகிறது. ஹீட் ஸ்ட்ரோக் ஒருவரை தாக்கினால் உடனடியாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் அவரது உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மரணம் நேரிடும். இதனால் இந்த வெயில் காலத்தில் கட்டாயம் அனைவருக்கும் கதர் ஆடைகளை, அதுவும் வெண்மை நிறத்தில் அணிய வேண்டும். மற்ற கலர்களிலான துணிகள் வெப்பத்தை ஈர்த்து உள்ளே வைத்துவிடும். வெண்மை நிற துணிகள் மட்டுமே அந்த வெப்பத்தை வெளியேற்றும். இது போன்ற நேரங்களில் பெண்கள் பட்டுப்புடவை அணியக்கூடாது. சாதாரண சுடிதார், பருத்தி ஆடையிலான ஆடையை அணிய வேண்டும். இளைஞர்கள் டி ஷர்ட், ஜீன்ஸ் தவிர்க்கலாம். வயது முதிர்ந்தவர்கள், சளி இருமலுக்கு மருந்து சாப்பிடுபவர்கள் வெயிலில் போக வேண்டாம். பொதுமக்கள் யாருமே தேவையில்லாமல் வெளியே போக வேண்டாம். ஒருவேளை தவிர்க்க முடியாமல் வெளியே சென்று யாருக்காவது திடீரென மயக்கம் வருவது போல் இருந்தால் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்யலாம். பாதிக்கப்பட்டவரை உடனடியாக நிழலுக்கு கொண்டு வர வேண்டும். அவருக்கு தண்ணீரை தந்து உடலில் குளிர்ச்சி தன்மையை கொண்டு வர வேண்டும். மாலை ஆறு மணி வரை வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வீட்டிற்குள் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதனால் காற்றோட்டமுள்ள வீட்டிலேயே இருக்க வேண்டும். ஏசி இருந்தால் ரொம்ப நல்லது. ஏசியை ஆஃப் பண்ணவே வேண்டாம். ஏசியிலே இருங்கள். ஆனால் திரவ ஆகாரங்களை அதிகமாக உட்கொள்ளுங்கள். தண்ணீர், இளநீர், ஜூஸ் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். உடலை வெயிலில் காட்டாமல் இருப்பதுதான் மிகவும் சிறந்தது என்கிறார் டாக்டர் சந்திரசேகரன்.